அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம pepper chicken எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாமா? புதுசாக மேரேஜ் ஆகியிருக்க எல்லாருக்குமே நம்மளோட வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொல்லியிருக்க மெத்தடில் நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் படி கரெக்டாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். எல்லா சிக்கனையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு ஸ்பூன் உப்பு, நான் கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டேஜில் வ நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இப்போ எல்லா தண்ணியும் நல்லா ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம மசாலாஸ் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் மெஷர்மெண்ட் நான் எந்த ஸ்பூனில் மெஷர் பண்ணியிருக்கேங்கிறத அந்த ஸ்பூனை நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இந்த ஸ்பூன் தான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஸ்பூன் தான். இந்த மாதிரி சின்ன ஸ்பூனில் நாலு ஸ்பூன் மிளகு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மிளகு சீரகம் வீட்டிலே மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மிளகு சீரகம் பவுட்ரு நாலு ஸ்பூன் இந்த ஸ்பூனில் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் முக்கால் ஸ்பூன் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஒரு செம்பு தண்ணி, நல்லா பெரிய செம்பில் ஒரு செம்பு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் என்னோடய குழந்தைகளுக்காக நான் வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு போட்டாலும் சிக்கன் நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு நான் அதில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிக்ஸ் பண்ணி தண்ணியோடைய சிக்கனுக்கு தண்ணியோட மெஷர்மெண்ட் எப்படி இருக்கணும்னா, ரொம்ப தண்ணி இப்போ நார்மலாகவே இந்த அளவுக்கு மிதக்க சிக்கன் கொஞ்சம் வெளியில் மிதக்கிற அளவுக்கு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கரெக்டாக தண்ணியோடைய அளவு. சில பேருக்கு தண்ணியோடைய அளவு தெரியாமல் இருக்கும். இது இந்த மாதிரி தான் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க.
நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி லைட் லைட்டாக கிண்டி கிளறி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு தண்ணி வற்றி வரும்போது நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஆ ஆயில் சேர்க்குறீங்களோ ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் நல்லா சுற்றி ஊற்றி கிளறி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் சொல்லிடுறேன் நான். அப்புறம் சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு இந்த மாதிரி நல்லா இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியான மெத்தடில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.